ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட lutino fisher opaline nest out ஆயிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ஃபீமேல் தான் வந்திருக்கு. இதில் வந்த ஸ்ப்ளிட்ஸுமே ரெண்டுமே ஃபீமேல்ஸ். ஸோ நம்மளால் இந்த வாட்டி பேராக கேட்டவங்களுக்கு கொடுக்க முடியல. இப்போது நமக்கு lutino fisher opaline நமக்கு சேல் ஆயிருச்சு. இனி ரெண்டு பேஸ்டல் ஆப்லைன் ஸ்பிளிட்டினோ ரெண்டுமே இருக்குது. இப்போ இந்த இதை மட்டும்தான் நம்ம பேரண்ட் கேர்லேயே வச்சுருக்கோம். ஏன்னா நமக்கு இந்த இனோ பார்த்தீங்கன்னா கடைசி குஞ்சியாக தான் வந்துச்சு. பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேர் பண்ணிக்கும். ஆனால் பேரண்ட்டுமே அடுத்த கிளச்சுக்கு ரெடி ஆயாச்சு. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா டைமுக்கு ஃபுட்டெல்லாம் கொடுக்குது. சிக்கையுமே நல்லா ஹெல்த்தியாக பார்த்துக்குது. சிக்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா மூணாவது சிக்கா நல்லா ரொம்பவே சின்னதாக இருந்துச்சு. அதை வச்சு தான் நானுமே மேலாக இருக்கும் அப்படின்னு. குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா எந்த சேஞ்சஸும் கிடையாது. பக்கா அதோட ரெட்டும் மார்க்கிங் சரி கிளியர். அதுக்கு கழுத்துக்கு பின்னாடி வரைக்கும் சூப்பராகவே அந்த ரெட் வந்துருச்சு. சைஸ் பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்குது. தேர்டு சிக்கானால மட்டும்தான். அதுவுமே வளரும்போது நல்லா வந்துடும். இந்த மாதிரி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Happy breeding.